semmani Sithupathi Hindu மயானமானது தோன்றுகின்ற இடங்களில் எல்லாம் எலும்புக்கூடுகள் வெளிவருகின்ற ஒரு மர்மமான பிரதேசமாக மாறி வருகின்றது. நான் ஏன் இவ்வாறு குறிப்பிடுகின்றேன் என்றால், அந்த மனித புதைகுழி, அதாவது சித்துப்பாத்தி மனித புதைகுழிக்கு அருகில் என்று ஜேசிபி வாகனத்தை கொண்டு வெட்டப்பட்டிருந்த குழியில் இருந்தும் எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதனை தாண்டி இந்த சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழியில் இருந்தும் இன்றும் மேலதிகமாக 2 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதனையும் தாண்டி அங்கிருந்து மேலும் ஒரு மனித எலும்புக்கூட்டு தொகுதியானது முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளில் ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டிருந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளை பாதுகாப்பான முறையில் அகழ்ந்தெடுத்து பரிசோதனைகளுக்காக அனுப்புகின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இவ்வாறு இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகள் சம்பந்தமாக கிடைக்கப்பெற்றிருந்த புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. எமது தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் சம்பந்தமாக நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகளை துரித கதியில் முன்னெடுத்துச் செல்வதில் சில சிக்கல்கள் நிலவி வருகின்றன. குறிப்பாக அங்கு காணப்படுகின்ற, அதாவது அங்கு அடையாளம் காணப்படுகின்ற எலும்புக்கூடுகளை துரிதமான வகையில் அல்லது வேகமாக மீட்டெடுத்து பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்படுகின்ற நடவடிக்கைகளில் சில சிக்கல்கள் நிலவி வருகின்றன. ஏனென்றால் அங்கு காணப்படுகின்ற அல்லது அடையாளப்படுத்தப்படுகின்ற எலும்புக்கூடுகள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்ததாக காணப்படுகின்றது அல்லது ஒன்றுடன் ஒன்றுக்கு மேலாக இருப்பதாக காணப்படுகின்றது. இதனையும் தாண்டி அந்த எலும்புக்கூடுகளுக்கு அருகில் வேறு சில எலும்புக்கூடுகள், அதாவது அந்த எலும்புக்கூட்டு தொகுதியுடன் சம்பந்தப்படாத எலும்புக்கூடுகளும் அங்கு மீட்கப்படுகின்றன. இவ்வாறான நிலையில் தான் அந்த சிக்கல் நிலை தொடர்ச்சியாக நிலவி வருகின்றது. இந்த தகவல்கள் சம்பந்தமாக நான் கடந்த வீடியோகளில் விரிவாக தெரிவித்திருந்தேன். இவ்வாறான நிலையில் அந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற அகழ்வு நடவடிக்கைகளில் மேலும் ஒரு சிக்கல் நிலை தொடர்ச்சியாக நிலவி வருகின்றது. குறிப்பாக அந்த அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பகுதியானது ஒரு இந்து மயானமாக காணப்படுகின்றது. அந்த இந்து மயானத்தில் அந்த ஊரில் இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இன்றும் அந்த இடத்திற்கு, அதாவது சித்துப்பாத்தி இந்து மயானத்திற்கு 2 சடலங்கள் அடக்கம் செய்வதற்காக கொண்டு வரப்பட்டிருந்தன. அந்த வகையில் அந்த சடலங்களை வேறு பகுதியில், அதாவது வழமையாக தகனம் செய்கின்ற இடத்தில் தகனம் செய்யாமல் வேறு பகுதியில் தகனம் செய்வதற்கு, அதாவது சித்துப்பாத்தி இந்து மயான எல்லைக்குள் வேறு பகுதியில் தகனம் செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதற்கான பணிகள், அதாவது இதற்காக அந்த இடங்களை துப்புரவு செய்கின்ற, அந்த புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த இடங்களை துப்புரவு செய்கின்ற பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த ஜேசிபி வாகனங்களை கொண்டு இந்த பணிகளானது துரிதமாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் இன்று காலையில் இருந்து மாலை வரை அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட இருந்த நிலையில் 2 சடலங்கள் தகனத்துக்காக வருவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வகையில் புதிதாக ஒரு இடத்தினை தகனம் செய்வதற்காக ஏற்பாடு செய்வதற்காக மிக விரைவாக அந்த பகுதிகளை துப்புரவு செய்து அந்த தகனம் செய்கின்றவர்களுக்கு அந்த இடங்களை ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதற்காக JCB வாகனத்தை கொண்டு அந்த இடங்கள் துப்புரவு செய்கின்ற பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த பணிகளின் போது இந்த அகழ்வு பகுதியில் நடைபெற்று வருகின்ற அல்லது எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்ற பகுதிக்கு அருகில் இந்த JCB வாகனத்தை கொண்டு ஒரு சிறு குழி அல்லது ஒரு வாய்க்கால் போன்ற ஒன்றினை அமைப்பதற்கு முயற்சிகள் இன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த முயற்சிகளின் போது ஒரு சிறு குழி அல்லது ஒரு வாய்க்காலினை வெட்டுகின்ற போது அந்த பகுதியிலும் 2 எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. இதன் அடிப்படையில் அங்கு நடைபெற்றிருந்த அந்த குழி வெட்டுதல் அல்லது வாய்க்கால் வெட்டுதல் நடவடிக்கையானது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதற்கு அப்பால் உள்ள பகுதிகள், அதாவது இதற்கு சொட்டு தொலைவில் உள்ள பகுதியில் இந்த தகனம் செய்வதற்கான, அதாவது இன்று வருகின்ற அந்த உடல்களை தகனம் செய்வதற்கான இடமாக மாற்றப்பட்டு அது பொதுமக்களின் பாவனைக்காக இன்று வழங்கி வைக்கப்பட்டிருந்தது அல்லது பொதுமக்களுடைய பாவனைக்காக இன்று மட்டும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இவ்வாறு 2 சடலங்கள் இன்று அங்கு தகனம் செய்வதற்காக கொண்டு வரப்பட இருந்த நிலையில் இன்றைய நாள் அகழ்வு பணியானது பாதியில், அதாவது அரை நேரமாக நடைபெற்றிருந்தது. வழமையாக இந்த அகழ்வு பணியானது குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறுகின்ற அகழ்வு பணியானது அரை நேர பணியாகவே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இருப்பினும் இன்று அந்த தகனம் செய்வதற்காக 2 சடலங்கள் அங்கு கொண்டு வரப்பட இருந்ததனால் இந்த அகழ்வு பணிகளானது பாதி நேரத்திற்கு முன்னரே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக மேலதிகமாக எலும்புக்கூடுகளை அடையாளப்படுத்துகின்ற பணிகள் பாதி நேரத்திற்கு முன்னதாகவே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் இன்று ஞாயிற்றுக்கிழமை தொடர்ச்சியாக அங்கு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தன. குறிப்பாக அந்த அகழ்வு பணிகளானது ஏற்கனவே அந்த அகழ்வு பகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளை மீட்டு அதை பரிசோதனைக்காக அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த வகையில் இன்றும் ஒரு மனித எலும்புக்கூட்டு தொகுதி முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு பாதுகாப்பாக பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. இதற்கு மேலாக இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளின் போது நேற்று பகுதியளவில் அடையாளப்படுத்தப்பட்டிருந்த எலும்புக்கூடு, அதாவது 2 எலும்புக்கூடுகள் இன்று முழுதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அது முழுமையான எலும்புக்கூடாக சேர்க்கப்பட்டுள்ளன. அதன்படி இந்த சித்துப்பாத்தி இந்துமயான மனித புதைகுழியில் இதுவரை மொத்தமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள இந்த எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை 47ஆக அதிகரித்துள்ளது. அதற்கு மேலாக இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்திலிருந்து மொத்தமாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது முழுமையான உடல்களாக அல்லது முழுமையான எலும்புக்கூடுகளாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை 44ஆக அதிகரித்துள்ளது. மேலும் இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் பிறிதொரு இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்த அகழ்வு பணி, அதாவது செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் நடைபெற்றிருந்த அகழ்வு பணியானது இன்று முழுமையாக நடத்தப்படவில்லை. இந்த செய்மதி புகைப்படம் அடையாளம் காட்டிய இடத்தில் நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகள், அதாவது நேற்று நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது ஒரு மனித மண்டையோட்டு தொகுதியொன்று அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த தொகுதி அவ்வாறே தற்பொழுதும் கிடக்கின்றது. அதனை தொடர்ச்சியாக அகழ்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் இன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. அது சம்பந்தமான அகழ்வு பணிகள் நாளை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் அந்த மண்டையோட்டினை வெளியில் தெரியாதவாறு மூடி பாதுகாக்கப்பட்ட வகையில் இன்று காணப்பட்டிருந்தது. இவ்வாறான தகவல்களே இன்று ஞாயிற்றுக்கிழமை அந்த சித்துப்பாத்தி இந்துமையான மனித புதைகுழியில் நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளில் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்களாக இருக்கின்றன. இந்த அகழ்வு பணியானது நாளை திங்கட்கிழமை 12வது நாளாக, அதாவது இரண்டாம் கட்டத்தின் 12வது நாளாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். அந்த அகழ்வு பணியானது நாளை காலையிலிருந்து மாலை வரை முன்னெடுக்கப்படும். மாலை அந்த அகழ்வு பணியில் கிடைக்கப்படுகின்ற புதிய தகவல்கள் சம்பந்தமாக தெரிவிக்கப்படும். அவ்வாறு தெரிவிக்கப்படுகின்ற அந்த புதிய தகவலுடன் நாளை மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த சித்துப்பாத்தி இந்துமயான மனித புதைகுழி விவகாரம் சம்பந்தமாக அல்லது மனித புதைகுழி அகழ்வுகள் சம்பந்தமாக தொடர்ச்சியாக வெளிவருகின்ற அல்லது ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பணிகள் தொடர்பாக வெளிவருகின்ற புதிய தகவல்களை எமது தளத்தினூடாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்க்கலாம். அந்த புதிய தகவல்களை தொடர்ச்சியாக தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அது சம்பந்தமான, அதாவது சித்துப்பாத்தி இந்துமயான மனித புதைகுழி அகழ்வு சம்பந்தமாக தொடர்ச்சியாக நாங்கள் வீடியோ பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வீடியோ பதிவுகளுக்கு நீங்கள் தரும் ஆதரவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வீடியோ பதிவு சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களுக்கு பதிலளிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மேலும் இந்த சித்துப்பாத்தி இந்துமயான அகழ்வு பணிகள் சம்பந்தமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் ஏதேனும் இருக்கும் பட்சத்தில் அதனையும் எங்களுடன் பகிர்ந்து கொண்டால் அது சம்பந்தமான தகவல்களையும் நாங்கள் பெற்றுத் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் நமது தளத்துடன் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருந்து இந்த சித்துப்பாத்தி இந்துமயான மனித புதைகுழி விவகாரங்கள் சம்பந்தமாகவும் அங்கு நடைபெறுகின்ற அகழ்வு நடவடிக்கைகள் இருந்து கிடைக்கப்படுகின்ற புதிய தகவல் சம்பந்தமாகவும் தொடர்ச்சியாக நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். நாளை நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பணிகள் சம்பந்தமான முழுமையான தகவல்களுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.